மாணிக்கம்பாளையம் நல்ல குமாரசுவாமி திருக்கோவில் வந்திருக்கோம். இங்கே உள்ளே வந்தோடனே பாருங்க, நம்ம ஆண்டாள் தாயாரோட காலண்டர், நம்ம ஆண்டாள் பேரவையோட காலண்டர். வாங்க கோவிலை பார்ப்போம். கொஞ்சம் பழமையான கோவிலாக தான் இருக்குது. மணி ஏழாயிடுச்சு, ஈவினிங் ஏழு மணி. இப்போ அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நல்ல குமார சுவாமி முருகர் கோவில், நல்ல குமார. சரி, நான் போய் சாமி கும்பிட்டு வந்து வீடியோ எடுப்போம்.
சிலை நாம் வச்சதுங்க, வச்சுக்கிட்டதுங்க.
ஆமாம், பிரதிஷ்டை பண்ணது.
அந்த பக்கம் இருக்கிற சிலை வந்து சப்பாரம் வந்துங்க, அமாவாசை அன்னைக்கு வருங்க, கோயில் சுற்றி வருங்க.
ஆஹா, கோயிலை சுற்றி வர.
ஆமாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு வேளை பூஜைங்க.
ஓ,
பௌர்ணமி, சஷ்டி, கிருத்திகை இதெல்லாம் மத்தியானம் பூஜைங்க. அமாவாசை மட்டும் நைட்டு பூஜைங்க.
நைட்டு போகும்.
கோவில் எத்தனை மணி வரைக்கும் திறந்துருக்கு?
சாயந்தரம்.
காலைல ஏழு மணிக்கு திறப்போங்க, சாயங்காலம் அஞ்சு மணிக்குங்க. அமாவாசை நைட்டு பத்தாயிரங்க. ஒம்பது மணிக்கு மேலே சப்பாரம் வெளியே போகுங்க, இந்த கோயில் சுற்றி வருங்க.
ஓ, ஆஹா,
நோம்பின்னு பார்த்தீங்கன்னா மாசி திருவிழாங்க, சிவன் ராத்திரி அப்போ திருவிழாங்க, மூணு நாள் நடக்கும்.
ம் ம் திருவிழா. சரி சரி, நன்றி ஐயா.
சரி, நன்றி சாமி.
வாங்க வாங்க.
வாங்க இப்போ நம்ம கோவிலை சுற்றி பார்ப்போம்.
வாங்க, கோயிலை வெளியில் சுற்றி வந்தோமா.
இதுதானே சாமி வெளியிலையா? உள்ள தானே? ஆ, உள்ள இருக்கு தம்பி.
ஓகே ஓகே, நான் இதை கவனிக்கல.
இதோ கோல்டு கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க கோபுரத்துக்கு. க்ளீனாக தெரியாது, லைட் வெளிச்சம் இல்லைல்ல. கோபுரத்துக்கு கோல்டு கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க.
கோல்டு பெயிண்ட் அடிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக ஆண்டாள் கோவிலில் இப்படி இருப்பாங்களாம்மா, பார்த்துருக்கீங்களா? நம்ம சார் தான் நூறு கிலோ தங்கம் கலெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுமா. இந்த ஆண்டாள் பக்தர்கள் குழுன்னு இருக்கு இல்லையா, அவங்க எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து நூறு கிலோ தங்கம்
ம்
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலு வந்து
ஆ ஆ இங்கே இருக்கேன் தம்பி. அண்ணா சரி தம்பி.
பதவியில் இருக்கும்போது அவர்
ஆ, சீக்கிரமா வாங்க.
எல்லாம் கொடுத்தாங்க.
இதோ கோவிலில் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால் லைட்டெல்லாம் வெளியில் இதாகலை. நல்ல குமாரசுவாமி திருக்கோவில் பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் வேகமாக வாங்க, அப்புறம் நாமக்கல் கோவில் பூட்டிக்குவாங்க. இதோ கோவிலுக்கு எய்த்தாப்புல முனீஸ் இதோ அங்கே எழுதியிருக்க, நம்ம பார்ப்போமா? ம் அழகாக இருக்கு பாருங்க. கீழே வந்து வாத்தியம் மேலே அடிக்கிற மாதிரியெல்லாம். வாமா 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 வாமா, பாலாஜி நான் கூப்பிட்டுட்டாரு.
அப்புறம் ரீசன் சொல்கிறேன் வாமா.